அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to the Builders Engineering. நாங்கள் இன்றைக்கி ஒரு சாமான் அன்பாக்ஸ் பண்ண வந்திருக்கோம். மிச்சங்காலமாக நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அடுத்தது சேவேரிங் லெவலிங்கில் மிகவும் முக்கியமான ஒரு சாமான் தான் இந்த லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றது. இது வந்துக்கு சொக்கியா என்ற பிராண்ட்ற லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் அன்பாக்ஸ் வந்திருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா வழங்கும். இதை எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறோம், எப்படி நாங்கள் அதை என்னத்துக்கு பயன்படுறோம்ன்றதை நாங்கள் பார்ப்போம். இந்த லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட் என்னத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணுறோம்னு சொன்னால், ஒரு பில்டிங்கிற எலிவேஷன் அதை நாங்கள் நிர்ணயிக்கிறதுக்கு. அடுத்து வந்துக்கு நாங்கள் ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கி அந்த பாயிண்ட்லேருந்து நாங்கள் எவ்வளோ டெப்த்துக்கு நாங்கள் தோண்டணும், இந்த பாயிண்ட்டுக்கும் மற்ற பாயிண்ட்டுக்கும் இடையில எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்றதை நாங்கள் எடுக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பாயிண்ட்டுக்கும் இடையில வித்தியாசம் எவ்வளோ ஹைட்டில் இருக்கி எவ்வளோ டெப்த்தில் இருக்கின்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுறது. இது வந்துக்கு ஆட்டோ லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லப்படுது. இது வந்துக்கு எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்லேயும் மிகவும் முக்கியமாக யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. இதை எப்படி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது, அடுத்தது எப்படி நாங்கள் யூஸ் பண்ணுறது வாங்க பார்ப்போம். இந்த லெவலிங் நாங்கள் செய்கிறதுக்கு தேவையான மூணு சாமான்கள் இருக்குது. இது வந்துக்கு லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட், இது வந்துக்கு ஸ்டாண்டு, அடுத்து வந்துக்கு இது வந்துக்கு லெவலிங் ஸ்டாஃப்னு சொல்லுவாங்க. இதில் வந்துக்கு நாங்கள் எப்படி முதலாவது இந்த ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணுறன்னு பார்ப்போம். முதலாவது இது இப்படி இருக்கும். இதை முதல்ல வந்துக்கு எங்கள்கிட்ட தேவையான அளவுக்கு இதை எடுத்த மனுஷனா மூணு மந்துக்கு கீழே இறங்கும். அடுத்து எங்களோட கண் மட்டத்துக்கு கீழே வரக்கூடிய மாதிரி இதில் அளவுகளை நாம் உயர்த்தி பணித்து வைக்கலாம். அடுத்து இது கொஞ்சம் லெவல் அரிக்கணும். இது இப்போ லெவல் அரிக்க மாதிரி நான் பார்த்துக்கணும். பார்த்ததுக்கு பிறகு இதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ நாங்கள் ஸ்டாண்டை செட் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஸ்டாண்டுக்கு மேலே இந்த லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்கள் வைக்க போகிறோம். இது வந்துக்கு ஸ்ரீலங்காவிலேயே எல்லோரும் ரெக்கமெண்ட் பண்ணுற ஒரு பிராண்ட் தான் ஜொக்கியான்ற பிராண்ட். அதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். த பில்டர்ஸ் மிச்சங்காலமாக நாங்கள் ஆரம்பத்துலேருந்து இந்த பிராண்டை நாங்கள் யூஸ் பண்ணிக்க வரோம். அப்போ முதலாவது வந்து என்னென்னு சொன்னால், இதை நாம் கீழுக்கு இதை டைட் பண்ணணும். அடுத்து வந்துக்கு எல்லோரும் இந்த அளவுக்கு செஞ்சிடுவாங்க. ஆனால் வந்துக்கு இந்த பபுள் செட் பண்ணுறதான் ஆக்களுக்கு பெரிய ஒரு சேலஞ்சான விஷயம் இருந்து கொண்டிருக்கு. அதே லேசான முறையில் நாங்கள் அந்த பபுள்ஸை செட் பண்ணலாம். எப்படின்னு சொன்னால், இந்த லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டை இந்த பேரலுக்கு இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் கொண்டு வர்றது. ஸ்க்ரூவையும் கொண்டு வந்த மனுஷன்னா ஒரு பக்கம் அந்த பபுள்ஸ் இருக்கும். இங்கே காட்டலாம். இந்த பபுள்ஸ் இங்கே பக்கம் இருக்கும். அப்போ நாங்கள் இந்த பபுள்ஸ் வந்துக்கு மேலுக்கு கொஞ்சம் அசைக்கும்.
அசைச்சா இந்த மற்ற பக்கம் போய் இங்கே பக்கம் வந்துட்டு பபுள்ஸ். இப்போ பபுள்ஸை நாங்கள் இங்கே அசைப்பதன் மூலமாக லூஸ் பண்ணுவதன் மூலமாக பபுள்ஸை இந்த சென்டருக்கு கொண்டு வரோம். இந்த பபுள் செட் பண்ணுறது ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய விஷயமே இந்த வண்டிக்கு. அடுத்து வந்துக்கு இதில் வந்துக்கு இப்போ நாங்கள் இந்த லெவலிங் ஸ்டாஃப் இருக்கு. இதை வந்துக்கு பாருங்கள், இது வந்துக்கு மொத்தம் வந்துக்கு 5 மீட்டர் ஸ்டாஃப் இருக்கு. 5 மீட்டர் வரையும் நம்ம உயர்த்தலாம். இந்த முக்கியமாக உயர்த்தக்குள்ளே பார்க்கணும், மேலே கரண்ட் கம்பிகள் என்ன இருக்காண்டு மேல் சேஃப்டியை பார்த்துக்கணும். ஏன்னா வந்து இது அலுமினியத்தில் இருக்கி. அப்போ நாங்கள் மேலுக்கு நாங்கள் உயர்த்தி போகக்குள்ள மேலுக்கு இன்னும் இருந்துச்சுன்னா பட்டு கரண்ட் கம்பி அழிக்க மனுஷன்னா அது கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். அதனால் முக்கியமாக இது கம்பிகள் இருக்கின்ற கரண்ட் கம்பிகள் இருக்கின்றதை நாம் கவனித்து செஞ்சுக்கணும். இப்போ நாங்கள் இதை எப்படி ரீடிங் எடுக்கணும்னு சொன்னால் இதை நாங்கள் உயர்த்துறோம். உயர்த்தி இந்த லொக்குலோனும் லொக்குள் இந்த சத்தம் கேட்டுச்சுன்னா தான் சரியாக பர்ஃபெக்டாக ஃபிக்ஸ் ஆகிருக்கு என்றது நாங்கள் உழைக்கலாம். அடுத்து நாங்கள் இந்த ஸ்டாஃபை எப்படி பிடிக்கிறதுன்னு சொன்னால் இப்படி பிடிக்கப்படாது, இப்படி பிடிக்கப்படாது. அதாவது சரியான முறையில் பிடிக்கணும்னு சொன்னால் இப்படி பார்த்துக்கு இப்படி ரெண்டு சைட்லேயும் இப்படி பிடிக்கான் சரியான முறையாக இருந்து கொண்டிருக்கு. அப்போ நாங்கள் இப்படியே பிடிக்கணும். இதுலேயும் இது வந்துக்கு 1 மீட்டர், அடுத்தது 2 மீட்டர். அப்போ அதுக்கடையில் நாங்கள் இந்த 1 மீட்டர்லேருந்து கிட்டத்தட்ட 10, அதாவது 1.1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 இருக்கும். அதுக்கடையில் நாம் அந்த ரீடிங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உதாரணத்துக்கு இப்போ நாங்கள் இந்த லெவல் பார்க்க போகிறோம்னு சொன்னால் உள்ளுக்கு நான் பார்க்கக்குள்ள இந்த க்ரோஸ் சரியாக இருக்கணும். இதிலே 3 அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துக்கு ஒன்று வந்துக்கு இந்த கண்ணுக்குரிய அட்ஜஸ்ட்மெண்ட், இது வந்துக்கு ஒவ்வொரு ஆக்கள் கண்ட கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி முன்னுக்கு பின்னு. இது வந்துக்கு அந்த தேவையான இடத்த நாம் ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணி நம்ம சரியான பொசிஷனுக்கு கொண்டு வரலாம். இப்போ நாங்கள் என்ன எடுத்துக்கொண்டிருக்கோம். அடுத்து வந்துக்கு இதை வந்துக்கு இதை அசைப்பது மூலமாக மூவ் பண்ணலாம். அப்போ இது மட்டும்தான் இந்த லெவலிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ற விஷயமாக இருந்து கொண்டு. பில்டர்ஸ் இன்ஜினியரிங்கால் நாங்கள் இப்படியான உபகரணங்களை பயன்படுத்தி நாங்கள் பில்டிங்களை கட்டி கொண்டு வரோம். பில்டிங் கட்டுவது மட்டுமல்ல, அதுக்குரிய எஸ்டிமேஷன், அதுக்குரிய ப்ராப்பரான படம் கீறி நாங்கள் செஞ்சு வாரோம். அதனால் உங்களுக்கு நீங்கள் உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டிலோ எங்கிருந்தாலும் நீங்கள் கட்டவிருக்கும் கட்டிடம் இலங்கையில் எப்பாகத்தில் இருந்தாலும் சிரமம் இல்லாமல் உங்களுடைய கட்டிடங்களை கட்டிக்கொள்ள இந்த பில்டர்ஸ் இன்ஜினியரை தொடர்பு கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.